நண்பர்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா ARR hotel.
நண்பர்களே, சொல்லுங்க. RR Hotel,
நீ சொல்லுங்க சார், நீ சொல்லுங்க,
ARR hotel, பொறியாளர் நகர்.
எங்க இருக்கு அப்படி சொல்லு.
கரெக்டா
எது பக்கத்துல?
நம்ம லேடிஸ் காலேஜுக்கு பக்கத்தில், ஜென்ஸ் காலேஜ் பக்கத்தில்,
கரெக்டா இருக்கு.
சரி, Yadava college பக்கத்துல ஜென்சியா?
Natham main road sir, Yadava college sir.
ஆமா, ரெண்டு
ஏன் சார் என்னைய குழப்புறீங்க? சொல்லுங்க சார்.
என்ன பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் மாதிரி பேசுற. என்ன மிமிக்ரி என்னையா சொல்ற?
நான் மெமிக்ரி தான் சார். என்ன சார் தெரியாதா சார்?
சரி, ரெண்டு பிரியாணி சொல்லு, ஒரு வாய்ஸ்ல சொல்லு.
நான் உச்சல முடியுமா சொல்லவா சார்?
சொல்லு.
முதலாளி 2 மட்டன் பிரியாணி கொடுங்க, ஒரு சிக்கன் பிரியாணி கொடுங்க. இது மெமிக்கிரி உசிலமணி சார். இப்போ போதுமா சார்?
ஒரு சூப்பரா வெரி தரமியா தரமியா
நான் எப்படி பேசுகிறேன்? தர ஏன் சார் இவ்வளோ இருக்கு சார்? இதே போல ஜாலமன் பாப்பையா மாதிரி பேசுவேன் சார்.
பேசு பேசு.
அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாருங்கய்யா.
இந்த கிளாஸ் அங்கிட்ட வைங்கிற. ஏய் கிளாஸ் இது தொடைய முதல்ல.
ஐயோ நான் அதை மறந்து, ஐயா இருங்கய்யா, நான் தான் லேசா லேசா தண்ணியா இருங்கய்யா.
பிரியாணி
பிரியாணி சாப்பிட்றதுக்கு முன்னால் இலையை கழுவணும். இது எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கய்யா.
சரியா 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 சரியா.
ஆமாய்யா, கொஞ்சம் இருங்கய்யா. இலையை இப்படி அப்படி தண்ணியை ஊற்றினா தாங்க அங்கிட்டு போகும்.
வேற என்ன ரைஸ் சொல்றீங்க?
வேற எதுவும் சொல்லியிருக்காங்கய்யா.
பாதி ஒட்டிட்டு கொடுங்க.
நீ பூரா தண்ணியா நாங்கள் சாப்பிடுவீங்க.
நான் சாப்பிடுவீங்க, இதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆமாங்கய்யா, நல்ல பிரியாணிங்கய்யா, அருமையான பிரியாணி.
கிளாஸ் கிட்ட எடுத்து வையா,
சாலமன் பாப்பி ஐயா வந்தாலும் கூட இந்த பிரியாணி அருமையாக சாப்பிடுவாங்க.
கிளாஸ் கிட்ட எடுத்து வை.
அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாங்க ஐயா சாப்பிட.
எனக்கு வேணாம் இந்தா.
நல்ல பசியா பிரியாணி கிடையாயா? ARR hotel ஐயா, நம்ம பொறியாளர் நகர் நத்தம் மெயின் சாலையில் இருக்கீங்க.
நீ சூப்பராக பீஸு.
அருமையான மட்டன் பிரியாணி சாப்பிட போகிறீங்க. பசி மயக்கத்துக்கு பிரியாணிங்கய்யா. ஃபுல் கட்டு கட்டுங்கய்யா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க பாருங்கய்யா. பாருங்களேன், அருமையாக அப்படியே கம கம கமாண்டு வாசனையை பாருங்களேன். பாருங்க, கறி பீஸு அருமையாக இருக்குங்க.
ஆ
மணி சார், பசி டயத்துக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க பாருங்க, உங்களை பெருமையாக நினைக்கிறீங்க.
சூப்பராக இருக்கு கறி பீஸ் தான். ஆமாம், நல்ல இல்லையா? சாபாச்சியா?
தண்ணியை ரொம்ப குடிக்காதீங்க, பிரியாணி சாப்பிடும். சாப்பிட்டாலும் இப்படி பிரியாணி வேணுங்கய்யா. ஐயா அருமையான பிரியாணிங்கய்யா.
இல்லை பைக்கில் என்ன போக போகிறாங்க?
அது பைக்கு பறக்கிறாங்கய்யா, பறக்கும் பழங்கய்யா, அதனால தான் ஐயா பறந்துட்டு போகிறாங்க.
அதுதான் சொல்லி சொல்லுங்க. நீ பைக்கு ஸ்பீடாக ஓட்டுறவங்க ஏதாவது அறிவுரை சொல்லுங்க.
ஐயா நல்லா இருக்குங்க.
ஏய் அவன் என்ன கேட்குறான்?
பைக்கு ஸ்பீடாக ஓட்டுறவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்க.
நான் சொல்லுங்கய்யா, அறிவுரை என்ன சொல்கிறது? 40க்குள்ளே தாங்கய்யா போகணும். 80ல் போனோம்னா 108 வந்துருங்கய்யா. இதுதான் இன்னைக்குள்ள அறிவுரை. ஆமாங்கய்யா. ஐயா பிரியாணி
ஏன் குழம்பு வருமா வராது?
அம்மா குழம்பு அவர் சொல்லுவாங்க தம்பி, அவங்க சொல்லுவாங்க
குழம்பு, ஐயா குழம்பு கொடுங்க ஐயா. நல்லா இருக்குங்கய்யா.
தம்பி வெங்காயம் வரல.
நான் வெங்காயம் வரலைங்கய்யா.
குழம்பே கேட்காம சொல்லிருக்கீங்களே.
ம் சூப்பராக இருக்கு.
இல்லை, அது நல்ல பிரியாணி அருமையாக இருக்குல்ல மனிதா, அருமையான பிரியாணி.
ஆமாம்
நல்ல பட்ஜெட் ஆகி கூட்டு வந்தீங்க.
ஆமாம்.
உங்களை பார்க்கல குழந்த மாதிரி இருக்கீங்க. பிரியாணி சாப்பிடல குழந்தை அங்கே பாருங்கய்யா. நான் என்னைய பார்க்கல எப்படி தெரியுதுடா? நான் சிறு குழந்தைங்கய்யா.
பாபா பிரியாணி வைக்கலையா?
இல்லை பிரியாணி இருக்குங்கய்யா, சாப்பிட வாங்கய்யா, நீங்களும் சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு.
வாசனை சூப்பராக இருக்குங்கய்யா,
பிரியாணி நல்லா இருக்கு.
தரமா தரம்.
அருமையான பிரியாணி.
பிரியாணி கடையில் சூப்பருங்கய்யா, நல்லா இருக்குங்க.
எனக்கே பத்தலப்பா.
நானே குழம்புக்காக வெயிட் பண்ணிட்டேன்.
லெக் பீஸா நல்லா இருக்குங்கய்யா.
இந்த அடி கறி பீஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா? சூப்பரா சாப்பிடியா?
தரமா இருக்கு.
சார் இங்கே பிரியாணி கடைக்கு ஒரு வேளை சுருளிராஜா வராரு, அவர் எப்படி பேசுவார்?
ம் சரி பேசு வர்றா.
என்னம்மா ஒரு பிரியாணி கொடுங்கம்மா, முட்டை பிரியாணி இருந்தாலும் கொடுங்க, இல்லை சிக்கன் பிரியாணி இருந்தாலும் கொடுங்க.
ஆ இப்போ வெங்காயம் என்ன வைங்கம்மா.
ஆமாம்மா வெங்காயத்தை வைங்கம்மா வைங்க. நான் எத்தனை முறைமா உங்கள்கிட்ட சொல்லுவேன், மட்டன் பிரியாணியில் நல்லா துண்டு கறியெல்லாம் இருக்குதும்மா. பிரியாணி கடை சூப்பர்மா, ARR ஹோட்டல்மா, பொறியாளர் நகர்மா, பெண்கள் காலேஜ் ஆண்கள் காலேஜுக்கு பக்கத்தில் தாம்மா. தூணை பாருங்கம்மா, பறக்கும் பாலம்மா, பறந்துக்கிட்டே வந்து சாப்பிட்டு போகலாம். வீட்டில் சமைக்கவே வேணாம்மா, பிரியாணி கம கமன்னு இருக்கு. உங்கள் குழந்தைகளும் வீட்டில் இருக்க அனைவரும் வந்து நல்லா சாப்பிட்டு போங்க, வயிறார அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்க மணி சாரை பாருங்க, அந்த பிரியாணி அருமையாக இருக்க கொண்டு சூப்பராக சாப்பிட்டுருக்காரு. பக்கத்தில் இருக்க தம்பியை பாருங்க, அருமையாக பிரியாணி மேலே ரொம்ப பிரியமாக இருக்காரு. பிரியாணி இவர் பிரியமாக இருக்காரு. பார்த்தீங்களா? சொல்லிடுறாங்க, போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன், நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன், சாப்பிட்டு பேசிக்கிறேன்.
சாப்பிடியா? ஏய் அடா பாவிகளா, மிமிக்ரி ஆர்டிஸ்டா கேட்டதுக்காக அதுக்காக மிமிக்ரியை போட்டு கொள்றையா?
இப்படி ஆளை கூட்டு வந்துதாங்கய்யா.
இருறா, மிமிக்ரி ஆர்டிஸ்டான்னு கேட்டேன் நண்பர்களே.
அதுக்கு எத்தனை பேசிருக்கீங்கன்னு பார்த்தீங்களா?
அதுக்கு மிமிக்ரியே போட்டு கொண்டு எடுக்கிறியா தம்பி? ஆனால் உண்மை திறமையான ஆளுங்க.
ஐயா இன்னொரு ஆள் இருக்காருங்கய்யா, வந்து சாப்பிட்டுக்கிறீங்க.
ஐயாப்பா இருடா, டேய் டேய் நீங்களும் வந்துக்கிட்டோம்டா. ஐயாப்பா போதும்டா, உனக்கு இருடா, உனக்கு இன்டர்வியூ எடுக்கணும் தனியாவே.
இருங்கய்யா, வாங்க ஐயா, என்ன கொண்டு வரீங்க?
ஆமாம், சாப்பிட்ட சோறு சமைச்சு போச்சா. இவர பேர் என்னன்னு கேளியா?
உங்க பேர் என்னய்யா?
சுனில்.
என்னய்யா?
சுனில்
சுனில், அருமையான பேர் ஐயா.
ஒரு ஸ்பூன்
பிரியாணி சூப்பராக செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். கடை பேரு ARR hotel, அருமையான கடை, பிரியாணி சூப்பர், சூப்பரோ சூப்பர். வாழ்த்துக்கள் மாஸ்டர், உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஓனர் ஐயா உங்களுக்கு வாழ்த்துக்கள். அக்கா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
இது யார் வயசு?
இது சொல்லிராஜன் வருவார், கூட கை சுத்தி மலர் இருக்கார்ல.
மாநகர வயசு எடுங்க. ஏய் ஒரு ஸ்பூன் விடு தம்பி.
என்னம்மா பிரியாணியா சூப்பரா இருக்கு. நம்ம நத்த ரோடு இருக்குல்ல, காலேஜுக்கிட்ட ARR biryani கடை வந்து சாப்பிடுங்கம்மா, அருமையா இருக்கும்.
தம்பி ஸ்பூனு
பாத்தீங்களா கறியெல்லாம் சூப்பரா இருக்கு, கம கமன்னு இருக்குமா, அருமையா சாப்பிட. நம்ம ARR ஹோட்டலுக்கு வாங்க வாங்க, குடும்பத்தோட வாங்க, அருமையா சாப்பிட்டு போங்க.
சரி டேய் எத்தனை ஒரு வாய் என்னடா
நன்றிம்மா, நானும் சாப்பிட்டுக்கிறேன். இல்லை நான் சொல்ல வேண்டிய கடமை நான் சாப்பிட்டுக்கிறீங்க இல்லையா? என்னங்க இந்த சாப்பிட்றேன், அடுத்து பாருங்க, அடுத்து நடிகரை கூட்டு வருவீங்க,
அண்ணே ஸ்பூன் மட்டும் ஒரு புதுசா ஒரு இப்போ ட்ரெண்டிங்கான வயசுன்றா.
கூட்டு வரீங்கய்யா, சாப்பிடுங்க.
2K kids
பிரியாணி வாடை தூக்கலா இருக்கு.
ரைஸ், இந்த ரைஸ் ஒன்று சாப்பிடு. ரைஸ் அப்புறம் சொல்லு சொல்லு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ரைஸு நல்லா தயார் ஐயா, ரைஸு அருமையா இருக்கு.
டாய் டாய் என்ன சாப்பிட சொல்லாதா?
சாப்பிட்டுக்கிறீங்களா? இது கபகமன்னு இருக்குல்லங்கய்யா. அதை பாருங்களேன், ரைஸு ஓட்டா தம்பி அருமை.
நீ அடியா
அருமையா இருக்கு ரைஸு.
கொன்னே விடுவேன். சாப்பிடுங்களா சொல்றானே ரிவ்யூ, சாப்பிட சொல்லு.
சாப்பிடும் முன்னாலே வாசனை அருமையா இருக்கு. நல்லா இருக்கியா? நீங்களும் ஒரு தடவை நம்ம ஹோட்டல் நேம சொல்லுங்கய்யா. மணி ஐயா சொல்லுங்கய்யா.
சொல்லியாச்சியா? ஏ
ஊத்துங்கய்யா. எங்க ஊத்துறீங்க? ஆ போதுமையா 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 போதுமையா.
ஏன் அம்புட்டு
இங்கடா
சாப்பிடுங்கய்யா.
நான் பிரியாணிக்கு சாஸ் ஊத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏ சாரிடா. ஆமையா
ஊத்திருக்கீங்க ஒண்ணு.
நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுங்க. தம்பி பார்க்குறாரு.
பெரிய மிம்மி.
சாப்பிடுங்கய்யா. நல்ல பிரியாணியா?
ஏ வேற வாங்கி சொல்றா, ஒரே வாங்கி எடுக்கிறோம்.
இல்லை இல்லை, வேற வாய்ஸ் வந்துருமையா. சாப்பிட்டுக்கிறீங்க, சாப்பிட்டு நல்லா சொல்றீங்கய்யா. பிரியாணி சாப்பிட சாப்பிட திகட்டலைங்கய்யா, திகட்டலை.
ஆ
அனைவரும் வந்து சாப்பிடலாம். நச்சுன்னு பாருங்க. அந்த ரெண்டு தம்பி வேற வந்து உட்காந்துருக்காங்க.
நம்ம ஃபேமிலி
மூணு தம்பி, அந்த தம்பி இருக்காப்புல.
எப்போ இருக்கு தால்ச்சா?
அருமை.
தால்ச்சாவே வைக்கிற உடனே அருமை.
வைக்கலைனாலும் நீங்க சாப்பிடுங்க, வாசனை வருதுல்ல.
டேய்
என்னங்க நீங்க பாட்டுக்கு பேசுறீங்க? நான் தான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஏய் சாலமன் பாப்பையா, சாலமன் பாப்பையா.
இருங்கய்யா, கொஞ்சம் சாப்பிட்டு சாலமன் ஐயா மாதிரியே பேசுகிறேன். சாப்பிடுங்கய்யா. உங்களுக்கும்
இது புது வரவு.
அருமையான பிரியாணி. எங்கேயுமே நான் அந்த மாதிரி சாப்பிட்டதில்லை.
உனக்கு என்ன வேணும்?
கொடுங்க எதுனாலும் இந்த அருமை. ஆம்லேட்டை பாருங்க, அருமையாக இருக்கு. இன்னைக்கு வெளுத்து கட்டுறோம். பூராமே கறி தான் பிரியாணி.
இன்னொன்று சொல்லவா? என்ன வேணும்?
இல்லை சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குங்க.
ஆம்லேட்டை
அப்படியே மெதுவாக நல்லா இலகிருக்கு.
ஆம்லேட்டு சாஸ் விட்டு சாப்பிடு.
கறி அருமையாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குங்க. சூப்பர் பிரியாணி.
வெங்காயம் எப்படி இருக்கு?
வெங்காயம் எப்படி இருக்கு?
வெங்காயம் சாப்பிடவில்லை, சாப்பிட சொல்கிறேன்.
அது கொண்டு போய் பெரியவா போய் சொன்னேன்னு வச்சுக்க,
போய் சொல்லக்கூடாது, கேமராலையும் இருக்கும், நானும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம சேனலில் நல்லா இருக்கும், சாப்பாடு நல்லா இருந்தால் மட்டும் நம்ம ரிவ்யூ பண்ண முடியும் சொல்லி.
ஆமாங்கய்யா, சாப்பாடு அருமைங்க.
ஆ
வந்து அருமை சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. பிரியாணி பார்த்தீங்களா,
இந்த சிக்கனோட இருக்கு
நல்லா வெந்திருக்குங்க. ஊற்றுங்க, நிறையா ஊற்றுங்க, தலையில் ஊற்றிடாதீங்க.
சிக்கன் பீஸை பாரு.
அருமை, சாப்பிடுங்க.
எனக்கு நீ சாப்பிடு சாப்பிடு.
நல்லா வெந்திருக்குங்க பாருங்க, நல்லா இருக்கு. எங்கள் குடும்பத்தோடு வந்து சாப்பிடுங்க.
இதுங்க
ரைட்டா
உனக்கு ஊற்றிவிடுவா.
கொடுங்கய்யா.
அடி வைக்கிற புனஞ்சாடுறா.
போதுங்கய்யா, போதும் போதும் போதும்.
ஏ என்னன்னா பார்த்து ஆடுறா.
ஆகா, குளத்தடிக்க விட்டீங்களே ஐயா.
ரைஸ் விட இந்தா போட்டு வேணுமா என்ன?
இந்த காப்பி
இருக்கல,
எப்படி இருக்கு?
அருமை, நல்லா இருக்குங்கய்யா.
குழச்சிருக்கா வேற
புல்கட்டு
என்ன? ஆ கூட சாப்பிட முடியாது. என்ன என்ன வேணும்?
போதும் ஐயா.
ம்
ஒரு ஆப்பாயில் ஆப்பாயில்
வெங்காயம் அருமையா இருக்குங்கய்யா, அவ்வளோ டேஸ்ட்டு. போடுங்கய்யா, ஆப்பு ஆயில கூட. மணி ஐயா அருமை.
இல்லை எத்தனை நாள் ஒரு வாரத்து ஏய் என்னடா வெறுப்பு, ஒரே தடவை விட்றா நல்லாடா.
போங்கய்யா, ஒரு நகைச்சுவைக்காக தான் சொன்னேன்.
இப்போ தான் சொன்னா நகைச்சுவையா?
ஐயோ ஐயா, இப்போ சொல்லுதாங்க நகைச்சுவை, முதல்ல சொல்லுது ஒரிஜினல் ஐயா.
உண்மை
சாப்பிடு எப்படி இருக்கு பாத்தீங்களா? நல்லா இருக்க கண்டு எப்படி அடிக்கிறேன்.
இப்போ ரைஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ரைஸு. உண்மையிலே ரைஸு அந்த சிக்கனை வந்து ஃப்ரெஷ் சிக்கனு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன
அருமை. எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போ தானே நல்லா ரைஸ் எல்லாம் கொண்டு போய் ரைஸ் கொஞ்சம் தான் வச்சுருந்தேன்.
பிரியாணி அருமை. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு? எனக்கு நல்ல பிரியாணி சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு பிரியாணியும் நல்லா இருந்துச்சு, ரைஸும் நல்லா இருந்துச்சு.
குழம்பு எப்படி இருக்கு? மட்டன் குழம்பு எப்படி இருக்கு?
ரைஸும் நல்லா இருக்கு.
மட்டன் குழம்பு எப்படி இருக்கு?
இல்லை ரைஸ் எனக்கு கம்மியாக வச்சுங்க, அதனால தான் சொல்லுங்க.
இன்னும் ஒன்று சொல்லாமல் இருக்கு. என்னது என்ன சொல்லாமல் இருக்க?
ஆம்லெட்,
அதான் எப்படி இருக்கு?
ஆம்லெட் அருமை.
இன்னொன்று சொல்லாமல் இருக்கு. அடியே பாரு.
வெங்காயம்.
அது இல்லை இன்னொன்று
வேற என்னத்தை நான் சொல்ல,
சொல்லு, போய் சொல்லு. என்னது மறந்துருக்க?
என்னத்தை மறந்தேன்?
ரெண்டு கிரேவியை போட்டு கொலை செடி சிக்கனை மட்டன் எப்படி இருக்கு கிரேவி?
அருமை.
கிரேவி
ஐயோ பயமா இருக்குங்க, பக்கத்துல உட்கார்றது கூட பயமா இருக்கு.
நீ நீ நடிகன்னு தெரியும்டா.
சாப்பிட்டேன் பாருங்க.
ஆனால் இவ்வளோ பெரிய நடிகன்னு இவ்வளோ நாள் தெரியாம போச்சுடா.
இல்லைங்க, சூப்பர் நடிகைங்க. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
என்னத்த
உங்களை தாங்கய்யா பிடிக்கும். உங்க பையில வச்ச 500 ரூபாய் எனக்கு பிடிக்கும்.
எப்படா பார்த்தேன்?
ஆமா, சாப்பிட்ட முன்னாலும் 500 ரூபாய் வேணும்ல, இல்லை விடுவாங்கல்ல ஹோட்டல்ல இருந்து வெளியே. அந்த ஓனர் அண்ணன் என்னையும் பார்க்குறாங்க. நீங்க வாட்டுக்கு சொல்றீங்க, சும்மா சாப்பிட்டு போக முடியுமா?
இப்போ நம்ம என்ன வேலைக்கு போயிட்டு வந்தோம்?
அருமை. நம்ம என்ன வேலைக்கு போயிட்டு வந்தோம்?
ம்
என்ன வேலைக்கு போயிட்டு வந்தோம் நீங்க தான் சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க.
ஏடா நீ தானடா கூட்டி போன.
நான் மறந்துட்டேன்.
அட மானங்கட்டவன.
ஆமா,
என்ன ஏசி மெக்கானிக் எங்கே போயிட்டு வந்தான்?
ஏசி கலத்தி மாட்டிட்டு வந்தோம்.
எவ்வளோ கொடுத்தாரு சாரு?
எவ்வளோ கொடுத்தாலும் நீங்க தான் சொல்லணும். எல்லாமே நீங்க தானே சொல்றீங்க. உங்க பின்னால தான் நாங்க நிக்கிறோம்.
உனக்கு தான் ஜிபே போட்டுவிட்டாரு.
இல்ல இல்ல
ஜிபே இருக்கா இல்லையா உனக்கு? உனக்கு போட்டுவிட்டாரா?
இல்ல.
எனக்கு போடலடா.
அப்ப திருப்பி கேளுங்க. பிரியாணி சூப்பர். கடைசியில் எனக்கு பிரியாணி தான்,
ஐயோ ஐயோ, இந்த ஹோட்டல் இதான் இவனுக்கு ஏதாவது கொடுக்கணும் தயவு செய்து. எத்தனை நாள் சொல்றேன்.
எது வேணாம்.
கம்ம கம்மன்னு வாடை சூப்பருங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரியாணி சூப்பராக செஞ்சு கொடுத்தீங்க.
பேர் என்ன சொன்ன?
சுனில் அருமையான பேர், அதெல்லாம் மறக்க மாட்டேன்.
கரெக்டாக நான்
சுனில் கிடையாரா? சுனில் வர்மன்.
சரி, ஏதோ ஒன்று சொல்லிட்டோம்ல. பிரியாணி வாங்கி கொடுத்ததுக்கு
கடை பேர் என்னது?
கடை பேர் என்ன வச்சார்?
ARR hotel, அதை மறக்க மாட்டேன். எவ்வளோ நேரம் சாப்பிட்டாலும். புல்கட்டு இதோட 3 பிரியாணி யார் சாப்பிடுவா?
வீடியோவில் ஒரு பிரியாணி சாப்பிட்டு முடிச்சிருக்கேன்.
ஐயோ, ஏற்கனவே 2 கொடுத்தீங்கல்ல, மறந்துட்டீங்களா? ஓனர் என்னை பார்த்துட்டே இருக்கிறாரு. ஏன் தம்பி 3 சாப்பிட்டு ஒன்றுண்டா? அவர் என்ன நினைப்பாரு? 3 சாப்பிட்டதுனால வேர்க்குது, 1 சாப்பிட்டா வேர்க்காது. எப்படி
குச்சி குச்சி எடுறா நல்லா
3 சாப்பிட்டேன் டேஸ்ட்டாக இருக்கேங்கன்னு தானே சாப்பிட்றோம்.
சாப்பிட்டு டக்குனு போதும்.
எங்கே போக? அருமை.
சரியான சாப்பாடு.
ஒரு ஏப்பம்
வராத ஏப்பத்தை வரைகிறது. டேய், நீ ஏன்னா நல்லா கலைஞன்.
அதுதானே நல்லது இல்லை.
ஏன்னா இவ்வளோ பெரிய கலைஞன் நினைக்கிறடா.
உண்மையிலையா? ஆனால் வராத ஏப்பமாக இருந்தாலும் வந்துச்சுல்ல. பிரியாணி அருமை.
ஆனால் நம்ம கண்டென்ட் எடுக்கும்ல.
தம்பி உங்களுக்கு என்னப்பா வேணும்?
சொல்லுங்க தம்பி, இவர் காசு கொடுத்துருவாரு.
ம் ம்
புல புலன்னு புலங்க போக
ஏங்க
என்ன ஏங்க பொண்டாட்டியை கூப்பிட போற? ஏங்க
இன்ன வரைக்கும் என்னங்க சொன்னீங்க? எவ்வளோ பிரியாணி சாப்பிடுறீங்க?
வேலைக்கு நீ தான் கூட்டி போன, நீ தான் கூட்டி போன.
ஆகா, பழையபடியும் திருப்பிட்டீங்களே வண்டியை இந்த பக்கம். எல்லாரும் வண்டியை கொண்டு வந்து இங்கே வாங்க.
என்ன போதுமா உனக்கு?
போதும்.
என்ன போதுமா?
போதுமையா, 3 பிரியாணி.
ம் சரி, ஓனருக்கு நன்றி சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறோம்.
இங்கே இருங்க, நானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்.
வீடியோவை முடிச்சுக்கிறோமா?
ம் இல்லைங்க, என்ன கொஞ்ச நேரம்.
ஆப்பாயில் சாப்பிட்டு விடும்டா.
ம்
இது யார் ஆப்பாயில்?
எனக்கு கொடுத்தீங்கய்யா, மறந்துட்டீங்க வேறு கடைசியில்.
சரியா சரியா சாப்பிட்டு இருந்தா எடுத்துட்டேன். இந்த
ஆனால் உங்களை எனக்கு நல்லா பிடிக்குங்கய்யா. ஏன்னு கேளுங்க, உங்கள்கிட்ட தான் பணம் இருக்கு.
ஏன்
அது ஒரு நகைச்சுவை தான்
சிரிப்பு வர்ற மாதிரி பண்ண மாட்டேறிய.
பண்ணுறீங்கய்யா.
முதல் ஆப்பாயில் சாப்பிடு.
அப்பா இதில் எப்படி சாப்பிட்றது?
ஆப்பாயில் மூணுனா வீடியோ முடிக்கிறோம். ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கு. ஒழுக விட்ட ஒரே குத்து வாயில ஒழுக.
ஐயோ
விட்டாரு விட்டாரு வெளியே.
ஏய் என்னடா?
ஐயோ, முடிஞ்சு போச்சு பிரியாணி, முடிஞ்சிருச்சு.
ஓகே உட்காரு உட்காரு.
வாழ்த்துக்கள். உட்காரவா?
நம்மளே எல்லாம் அருமையான சாப்பாடு, நல்லா சூப்பராக இருந்துச்சு.
அருமை.
AR hotel வாங்க, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் ஃபாலோவர்ஸ் எல்லாரும். மாப்பிள்ள ஒரு பீச் கொடுங்க லைட்டாக. இந்தாங்க பேசு.
ARR hotel எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேடிஸ் காலேஜுக்கும் யாதவ் காலேஜுக்கும் நடுவில் தான் இருக்குது. பொறியாளர் நகரில் இருக்குது. எல்லாரும் மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க.
குடும்பத்தோட வாங்க,
நீ சொல்லு. குடும்பத்தோட வாங்க, கொண்டாடுங்க.
குடும்பத்தோட அனைவரும் வாங்க, கொண்டாடுங்க. ARR hotel, ladies college பக்கத்துல, நத்தம் மெயின் சாலை, பறக்கும் பாலம் கீழே. வாருங்கள், அனைவரும் பிரியாணி சாப்பிட்டு விட்டு சென்று வாருங்கள்.
ஓகே,
நன்றி, வணக்கம்.
மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய வருவது Madurai Meesai Mani நண்பர்கள்.
நான் உங்க சிநேகிதன் ராமச்சந்திரன்.
சூ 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 சொல்றா.
வாழ்த்துக்கள். சூ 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 சூ. பிரியாணி பறந்துருச்சு. ரொம்ப நன்றி.